Mahanadi serial ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சீரியலை விட்டு திடீர்னு வந்து திவ்யா கணேஷ் இருக்காங்க இல்லையா, அவங்க விலகிட்டாங்க. அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஸோ இனிமேல் வந்து சீரியலில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான காரணம் ஹெல்த் இஷ்யூ தானா இல்லை வேறு எதுவும் காரணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரியல்லே நடிக்கிறாங்க இல்லையா லக்ஷ்மி பிரியா, அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஜய் டிவியில் ப்ரைம் டைமில் ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சீரியல் தான் மகாநதி சீரியல். இப்போ இந்த சீரியலில் கங்கா கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா திவ்யா, அவங்க சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை பிரச்சனை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து லக்ஷ்மி பிரியா அதை பற்றின சில தகவல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த சீரியலில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து நடிச்சிருக்காங்க, நடிச்சிட்டு இருக்காங்க. பட் நான் ரொம்ப க்ளோஸாக பழகுது வந்து திவ்யா அக்கா கூட தான். திவ்யா வந்து அந்த செட்டில் மட்டும் எனக்கு அக்கா இல்லை, நிஜமாவே வந்து எனக்கு சொந்த அக்கா மாதிரி தான். என்னை வந்து அவங்க தங்கச்சி மாதிரி ரொம்ப நல்லா கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த செட்டில் அவங்க இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே கலகலப்பாக இருக்கும். திடீர்னு அவங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு. அவங்க வந்து இந்த செட்டில் கூட ப்ரொடக்ஷனில் கூட எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. இந்த மாதிரி நான் சரியானோன்னு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசி பார்த்தாங்க. ஆனால் இப்போ இந்த சீரியல் ரொம்ப விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கனால அந்த கங்கா கேரக்டர் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு கேரக்டர். இந்த சீரியலில் ஒரு ஒரு கேரக்டருக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ கங்கா கேரக்டர் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் சரி நானே விலகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி பிரியா இந்த ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்க இந்த சீரியலை விட்டு போனது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மட்டும் இல்லை, இங்கே செட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா, அது நல்லபடியாக குணமாகி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி பிரியா வந்து இந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. மகாநதி சீரியலில் கங்கா கேரக்டரில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிருப்பாங்க திவ்யா இல்லையா. ஸோ யாரெல்லாம் திவ்யா வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.